மாங்காய் சீசன் வந்தாலே மாங்காய் பச்சடி, மாங்காய் ஊறுகாய், மாங்காய் தொக்கு இந்த மாதிரி செஞ்சுட்டே இருப்போம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது மாங்காய் தொக்கு தான் செய்ய போகிறோம். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் இந்த மாங்காவை சேர்த்துக்கிறேன். மாங்காவை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் மாங்காவை வதக்கிக்கலாம். இது வந்து ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லை, சீக்கிரமாக வெந்துடும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். மாங்காய் சீசனில் விலை கம்மியாகவும் இருக்கும் மாங்காய். அதே மாதிரி குழந்தைங்கள விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது வந்து புளிப்புத்தன்மை கொஞ்சம் இருக்கிறதுனால மாங்காவை ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு ஜீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதில் நல்லா வாசனையாக இருக்கும், ரொம்ப நல்லது கூட ஜீரகத்தூள் சேர்க்கும் பொழுது. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது அந்த மாங்காய் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். ஒரு 3 மினிட்ஸில் இந்த தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும். இந்த தண்ணியெல்லாம் வற்றி வந்ததுக்கப்புறமா மாங்காவும் வெந்துடும். அதுக்கப்புறம் தான் வெல்லம் சேர்த்து செய்யணும். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது, அதனால் இதோட ஸ்வீட் கொஞ்சம் பத்தலை. அதனால் கொஞ்சம் நான் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன்.
மிக்ஸ் பண்ணிடலாம். வெல்லம் போட்டு சுகர் போட்டு கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இதை கரையிறதுக்காக தான் மறுபடியும் நம்ம வந்து செஞ்சிட்ருக்கோம். வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து வெல்லமாக இருந்தாலும் சர்க்கரையாக இருந்தாலும் சேர்க்கணும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்தோடும் சேர்த்து சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும்.